ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க ஈரோடு மேற்கு தொகுதி தேர்தல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஈரோடு மேற்கு தொகுதி பொறுத்தல மொத்தம் மூணு தடவை தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ 2011லயும் 16லயும் அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2021 இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறது ஒரு அமைச்சர், அதாவது மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கிற எஸ் முத்துசாமி அவர்கள் தான் இந்த இடத்துல 2021 அவர் வெற்றி பெற்றிருந்தாரு. அடுத்து ஈரோடு மேற்கு தொகுதி தேர்தலில் 2 முறை அதிமுகவும் 1 முறை திமுகவும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஈரோடு மேற்கு சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னா, கடந்த இரு தேர்தல்களை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா 2016, 2021, 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் KV Ramalingam அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 82,297 வாக்குகளும் 43.46% வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அதே 2016 திமுக சார்பில் எஸ் முத்துசாமி அவர்கள் தான் இந்த இடத்துல 2016 போட்டியிட்டு 77,391 வாக்குகளும் 40.87% வாங்கி இந்த இடத்துல அவர் தோல்வி தழுவியிருக்கிறாரு. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்ட ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 7,477 வாக்குகளும் 33.95% இந்த இடத்துல வாங்கி அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நலம் கூட்டணியில் அங்கம் வகித்த என் முருகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு மதிமுக சார்பில் 6,624 வாக்குகளும் 3.5% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலில் இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை எஸ் முத்துசாமி அவர்கள் பெற்றிருந்தாரு. அந்த வகையில 2021 திமுக சார்பில் முத்துசாமி அவர்கள் 1,07,057 வாக்குகளும் 49.49% பெற்று இந்த இடத்துல அவர் திமுக கேபினெட்ல அதாவது அமைச்சராக முதல் முறையா தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2021 இந்த இடத்துல அதே KV Ramalingam அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் போட்டியிட்டு 78,668 வாக்குகளும் 38.64% வாங்கி இந்த தடவை தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அடுத்து சந்திரகுமார் அப்படிங்கிறவர் NTK, அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டு 6.56% வந்து வாக்குகள் 13,359 வாக்குகள் மட்டும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை இவர் பெற்றிருக்காரு. அடுத்து மக்கள் நீதி சார்புமா இந்த இடத்துல போட்டியிட்டு 8,000 வாக்குகள் பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில பாக்குறப்போ ஈரோடு மேற்குல 2024 19 எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக 59,764 வாக்குகளும் 28.37% வாங்கி இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்று அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து திமுக சார்பில் 97,879 வாக்குகளும் 46.47% வாங்கி ஈரோடு தொகுதி மக்களவைத் தேர்தலுக்கு இந்த தொகுதி கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்டிகே சார்பில், அதாவது நாம் தமிழர் சார்பில் 7,939 வாக்குகளும் 3.77% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து 2020 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தன்னிச்சையாக போட்டிட்டு 45,345 வாக்குகளும் 20.66% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதே வந்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைச்சர் தொகுதியாக ஆகிட்ட காரணத்தினால மிகப்பெரிய அளத்துல வாக்குகள் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. 1,05,789 வாக்குகளும் 48.19% இந்த இடத்துல வாக்குகள் வாங்கி ஈரோடு மேற்கு தொகுதியை திமுகக்கே அப்படிங்கிறத மாதிரி அளந்து கொடுத்துருக்காங்க. பாஜக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்டிஏ கூட்டணி 18,713 வாக்குகளும் 8.52% வாங்கி இந்த இடத்துல ஒரு சொற்பமான வாக்குகளை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாலாவது இடத்துல இருக்காங்க. அவங்க 17,589 வாக்குகளும் 8.01% வாங்கி நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஈரோடு மேற்கு தொகுதி தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4 தேர்தல்களில் 2016 அதிமுக சார்பில் போட்டியிட்டவங்க 49.49%, 2019 28.37, 2021 43.46, 2024 20.66% தான் இந்த இடத்துல வாங்கி ஒரு டிராபேக்கான ஒரு வாக்குகள் சரிஞ்ச நிலையில வந்து அதிமுக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பார்க்குறப்ப ஈரோடு மேற்கு வந்து அதிமுக கொஞ்சம் சற்று பலம் குறைந்த தொகுதியாக தான் காணப்படுது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 அவங்க மிகப்பெரிய டிராபேக்ல இருந்து இப்போ வந்து மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த எஸ் முத்துசாமி அவர்களோட கதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் எப்படி எல்லாம் அதிமுகவில் பார்ட்டிசிபேட் பண்ணாரு, அதுக்கப்புறம் எப்படி பிரிஞ்சு வந்து திமுகவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு காணொலி மிகப்பெரிய தொகுப்பு இருக்கு. நான் அந்த கதைகள் கேட்டிருக்கேன். ஒரு நாள் அதை கூறுறதுக்கு ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறேன். அந்த வகையில் பார்க்குறப்ப 2016 38.64, 2019 46.47, 2021 40.87, 2024 48.19% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு ஏர்முகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் தேர்தல் 2016 தேர்தலில் 1.29%, 2019 தேர்தலில் 3.77%, 2021 5.656%, 2024 தேர்தலில் 8.01% வாங்கி இந்த இடத்துல அவங்களும் கொஞ்சம் ஏறுமுகமாக இருக்காங்க. ஆனால் சிங்கிள் டிஜிட் ஏறுமுகத்தில் இருக்கிற காரணத்தினால அவங்க ஒரு ஒரு எப்படி வெற்றி பெறுற வாக்கை வந்து நாம் தமிழர் வந்து எல்லா இடத்துலையும் பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் பார்க்குறப்ப அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மேற்கு தொகுதி வாக்காளர்கள் நிலவரம் பார்த்துருவோம். அந்த வகையில் இது சிட்டி பேஸ்டு அப்படிங்கிற காரணத்தினால மொத்த வாக்காளர்களாக 2,95,731 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஆண்கள் 1,44,154 ஆண்களும் 1,51,530 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 47 பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிற ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்த்துருவோம். அந்த வகையில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 48,724 ஆண்களும் 51,217 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 61,698 ஆண்களும் 64,815 855 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக 42% வந்து இந்த இடத்துல வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 33,732 ஆண்களும் 35,458 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் மிடில் ஏஜர்ஸும் யங்ஸ்டர்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும் இந்த தொகுதியில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மேற்கில் 3 தடவை நம்ம தேர்தலில் வாக்கு சதவீதம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் 2011ல் 79.30 ஆகவும், 2016ல் 72.90 ஆகவும், 2021ல் 74.70 ஆகவும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாகி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் 75% வாக்குகள் வந்து இந்த தொகுதியில் கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 75.63% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதை மக்கள் கண்டிப்பாக 100 பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஈரோடு மக்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மேற்கு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்துருவோம். அந்த வகையில் பார்க்குறப்ப 2026ல் இந்த இடத்துல ஆஸ் யூஷுவல் ஜெயிக்க போகிறது என்னமோ திமுக தான். திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலுக்கு முன்னாடி அவங்க சற்று பலம் குறைந்து காணப்பட்டாலும் 2021க்கு மேலே அவங்களோட காலம் அப்படிங்கிறது ஈரோடு மேற்கு தொகுதியில் வந்துகிட்டு இருக்கு. அந்த தொகுதியோட நிலவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் முத்துசாமி அவர்கள் ஒரு சிறு சிறு ஃபங்க்ஷனுக்கு கூட வரதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல 38.10% வாங்கி 85,230 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 33.44% 74,790 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த கொஞ்சம் காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 8.90% 19,917 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு முத்துசாமி அப்படிங்கிற ஒரு ஆளுமையை தாண்டி இந்த இடத்துல நாம் தமிழரும் டிவிகேவும் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான தேர்தல் வியூகங்களை அவங்க வகுத்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் நாம் தமிழர் 8.9% 19,917 வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட வாக்கு வித்தியாசம் வாக்காளர்களை பார்த்தோம். அந்த வகையில் பார்க்குறோம் டிவிகேக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நம்புறேன். அந்த வகையில் 18.46% 41,296 வாக்குகளும் வாங்குறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஈரோடு மேற்கு தொகுதியில் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு டிஃபெக்டாக, அதாவது ஒரு பேட்டிலுக்கு வந்து அவங்க தயாராக இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 18.46%மும் 41,000 வாக்குகள் வாங்குறதுக்கு டிவிகேக்கு இந்த இடத்துல பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட்டணியில இந்த இடத்துல தமாக இருக்கு. தமாகக்கு இந்த இடத்துல நிறைய தேர்தல்கள் இந்த தொகுதியில சந்திச்சிருக்காங்க. ஸோ பாஜக இருக்கு, பாமக இருக்கு, தேமுதிக இருக்கு. ஸோ அதை வகையில பார்க்குறப்ப இந்த தொகுதியில அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாலும், இந்த கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டாலும், இந்த கூட்டணி கட்சிகளோட கெப்பாசிட்டி பொறுத்து 33.44% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணிக்கு இதுக்கு சற்று பலம் குறைந்த தொகுதியா இருந்தாலும், இந்த தடவை இருக்க சில சில கான்ட்ரவர்சிஸ்னால திமுகக்கு இந்த இடத்துல பலம் குறைந்து காணப்படுதுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எஸ் முத்துசாமி அவர்களும் நல்ல ஒரு வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த வகையில பார்க்குறப்போ அதிமுக இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சர்க்கிள்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுகக்கு இந்த இடத்துல ஒரு சற்று பலம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வகையில பார்க்குறப்ப 38.10% இருக்கு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் இந்த கூட்டணியில் இருக்க காரணத்தினால 38.10% வந்து இந்த இடத்துல வந்து வாங்கி வெற்றி பெறத்துக்கு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அது எஸ் முத்துசாமி அவர்களா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா அவர் தான் இந்த தொகுதியில முதல் முறையா திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சரும் ஆயிருக்காரு. ஸோ அமைச்சராகி அந்த தொகுதிக்கு நல்லதும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் வந்துகிட்டு இருக்க காரணத்தினால இந்த தொகுதியை அவர் கண்டிப்பா கையில வச்சிருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பாக்குறப்ப 38.10% வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க தன்னிச்சையா தான் நின்று நான் அந்த தேர்தலை சந்திக்க போறேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால இந்த இடத்துல 8.9% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது கூட்டணி கட்சிகளோட அவங்க இப்போ வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியும் அவங்க அறிவிக்காத காரணத்தினால கூட்டணி கட்சிகளோட இணைந்தாங்க அப்படின்னா வேற மாதிரி வாய்ப்புகள், வேற மாதிரி வாக்கு சதவீதங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து டிவிகேவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிவிகே ஈரோடு மேற்கு தொகுதியில மிகப்பெரிய நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்க மாதிரி எனக்கு ஒரு சில இன்ஸ்டாஸ்லாம் பார்த்தேன், சோசியல் மீடியாவில் நான் வாட்ச் பண்ணி பார்த்ததுல இருந்துச்சு. ஸோ யங்ஸ்டர்ஸ் இவருக்கு பக்கபலமாக இருக்காங்க. ஸோ அதனால இந்த இடத்துல 18.46% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை அதிகப்படுத்தி காட்டணுங்கிறது கழக நிர்வாகிகளுக்கு நான் கொடுக்குற சின்ன கோரிக்கையாக கூட இருக்குது. கண்டிப்பாக டிவிகேவை நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைப்பீங்கன்னு நம்புகிறேன். அது எப்படி ஜெயிக்க வச்சாலும் சரி, ஆனால் இந்த இதில் வந்து எப்படி வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கும் நானும் ஆர்வமாக இருக்கேன். அது எப்போ எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்.
இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த தொகுதி உங்களுக்காக நான் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி நான் இதை எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளால் வந்து வீடியோஸ் வந்து மேலும் மேலும் நிறையா வீடியோஸ் போட்டு உங்களோட கைகளுக்கு எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். உங்கள் கைகளுக்கு உங்கள் டேட்டாவை கொண்டு வரதுக்காக மட்டும்தான் இந்த சேனல் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் அதை தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே.